السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف البشر سيد الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله الطيبين وأصحابه الطاهرين رضوان الله تعالى عليهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: ما من مؤمن يخرج من عينيه دموع وإن كان مثل رأس الذباب من خشية الله ثم تصيب شيئا من حر وجهه إلا حرمه الله على النار، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. الحمد لله. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபை, நாட்களில் தலைமை நாளாகிய ஏழைகளின் பெருநாள் என்று சொல்லக்கூடிய ஜும்மாவுடைய தினத்தில் அல்லாஹ் தஆலா அவனுக்கு பிடித்தமான இறை இல்லத்தில் நம்மை எல்லாம் ஒன்று கூட்டியுள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வுலகில் வாழும் காலங்களில் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த முறையின்படி வாழச் சொன்னார்களோ அந்த முறையின்படி வாழ்ந்து மரணிக்கும் தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமாவை மொழிந்த நிலையில் நம்முடைய உயிர் பிரியக்கூடிய பாக்கியத்தையும் மறுமையில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய உன்னதமான பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இனி வாழ இருக்கின்ற முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் அந்த உன்னதமான பாக்கியத்தை வல்ல இறைவன் தந்து புரிவானாக. ஆமீன். இன்றைய ஜும்மாவில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இறை அச்சம், தக்வா, அல்லாஹுவை பயப்படுவது என்பது சம்பந்தமாக ஒரு சில செய்திகளை பார்க்க இருக்கின்றோம்.
இந்த இறையச்சத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்லுவான், எப்படி பயப்படணும் அல்லாஹ்வை? ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை எவ்வாறு பயப்பட வேண்டுமோ அந்த முறையில் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் இறக்கும் தருவாயில் முஸ்லிமாகவே மரணியுங்கள், ஈமான் இழந்த நிலையில் மரணித்து விடாதீர்கள், நீங்கள் முஸ்லிமாகவே மரணித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். இந்த வசனத்துல அல்லாஹ் சொன்னாமல ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை எப்படி பயப்பட வேண்டுமோ அந்த முறையில் பயந்து கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன விளக்கம்? எப்படி அல்லாஹ்வை பயப்படுறது? இந்த வசனத்துடைய விளக்க உரையில நம்ம பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை நமக்கு விளக்கி தருவாங்க. ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ் உரிய முறையில பயப்படுறதுன்னா என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஐயுதாஅ ஃபலா யுஅஸா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாம வாழ்றது, அல்லாஹ் எதை செய்ய சொன்னாலும் அதை செய்யறது, எதை விடணும் நல்லா சொன்னா அதை விடுறது. அடுத்து சொன்னாங்க இஷ்கர ஃபலா யுக்ஃபர, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி வாழ்றது, அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்ட மாதிரி வாழக்கூடாது, இறைவனுக்கு நன்றி கெட்ட நிலையில வாழ்ந்துடக்கூடாது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி வாழணும். அல்லாஹ் நமக்கு என்னென்ன பாக்கியங்களை உலகத்தை தந்திருக்கான், ஒவ்வொரு பாக்கியத்துக்கும் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்கணும். அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வ யுத்கர ஃபலா யுன்சா, அல்லாஹுவ சதா திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, அல்லாஹுவ மறக்காம இருக்கிறது. இந்த மூணுக்கு பெயர் தான் அல்லாஹுவை உரிய முறையில் பயப்படுறது. அல்லாஹுவை எப்படி பயப்பட வேண்டும் அப்படி பயந்து கொள்ளுங்க அல்லாஹ் சொல்றான, அதுக்கு விளக்கம் இதுதான். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்றது, அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானா வாழ்றது, அல்லாஹுவை மறக்காம அல்லாஹ் எப்பவும் திக்ரு செஞ்சு வாழ்றது. இப்படி யாரும் அல்லாஹ் பயப்படுறாங்களோ இதுதான் அல்லாஹை பயப்படக்கூடிய முறை அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனத்துக்கு நமக்கு விளக்கம் சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ்ல நம்ம பார்க்கும்போது அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கிறதுனால எவ்வளவு பெரிய பாக்கியங்கள் அல்லாஹ் நமக்கு தரான் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லுவாங்க, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுங்கிற சஹாபி இந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்றாங்க. இந்த உலகத்துல அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி இந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்றாங்க. மாமின் முஃமினின் யஹ்ருஜு மின் ஐனைஹி துமூஅன், அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்ட ஒரு மனிதர் கண்ணீர் வடிக்கிறார். எதுக்காக வேண்டி?
அந்த கண்ணீர் துளி வயின் கான மித்தல ரஅசி ஸுபாபி, ஒரு ஈயுடைய தலை அளவுக்கு இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு ஈ எவ்வளவு பெருசு இருக்கும், ஈ இருக்குது, அந்த ஈயோடைய தலை அளவுக்கு அந்த கண்ணீர் துளி இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு முஃமின் கண்ணீர் வடிக்கிறாரு, எதற்காக வேண்டி? மின் ஹஷியத்தில்லா, அல்லாஹ்வை பயந்து அழுகிறார். உலகத்துக்காண்டி அழுகல, உலக வாழ்க்கைக்காண்டி அழுகல, அல்லாஹ்வை பயந்து ஒரு சொட்டு கண்ணீர் துளி, அது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு ஈயோடைய தலையளவு இருந்தாலும் பரவாயில்லை, கண்ணீர் வடிச்சாருன்னு சொன்னா சும்மா துசீபு ஷைஅன் மின் ஹர்ரி வஜ்ஹிஹி, அந்த கண்ணீர் துளி அவர் முகத்துல பட்டு அந்த உஷ்ணம் அவர் கன்னத்துல படுது, அந்த கண்ணீர் துளி அப்படி வடியுது. இந்த மனிதர் அல்லாஹ் எப்படிப்பட்ட பாக்கியம் கொடுக்கிறான் தெரியுமா? இல்லா ஹர்ரமஹுல்லாஹு அலன்னார், அவருக்கு நரகத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விடுகின்றான். அவர் நரகத்துக்கு போக மாட்டார். எவ்வளவு துளி? ஒரு ஈயோடைய தலை அளவுக்குன்னா எவ்வளவு சின்ன துளி, அப்படி ஒரு கண்ணீர் துளி, ஒரு சொட்டு கண்ணீர் இறைவனை பயந்து ஒருத்தர் வடிச்சாருன்னு சொன்னா அவருக்கு அல்லாஹ் நரகத்தை ஹராமாக்கி விடுகின்றான், சொர்க்கத்தை வாஜிபாக்கி விடுகின்றான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு. எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்லாஹ் பயந்து அழுகிறது இருக்குது, அது மிகப்பெரிய சிறந்த ஒரு அமல். பொதுவா அந்த உலகத்துல ஏராளமான தவறுகள் நடக்குது. சமுதாயத்துல பிளவுகள், சச்சரவுகள், சொத்து அபகரிப்பு, தகாத வார்த்தைகளை பேசுறது, உறவுகளை துண்டிக்கிறது, கொடுக்கல் வாங்கல்ல ஹலால் ஹராம பேணாம வாழ்றது, ஹராமான வருமானத்தை சம்பாதிக்கிறது, அல்லாஹ்வை மறந்து வாழ்றது, தொழுகையை மறந்து வாழ்றது, இப்படி ஏராளமான தவறுகள் இந்த உலகத்தில் நடந்து கொண்டே தான் இருக்குது. வழிப்பறி கொள்ளைகள், இன்னைக்கு காவல்துறை இருக்குது, இந்த ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு சட்டத்திட்டம் இருக்குது, எல்லாம் இருந்தும் கூட இந்த தவறுகள் குறையுதான் கேட்டா இல்ல, நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது. கோர்ட்டுல வழக்குகள் சேர்ந்துகிட்டே இருக்குது. இதுக்கு என்னதான் முடிவு? சமுதாயத்துல தவறு நடக்காம இருக்குன்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா உள்ளத்துல இறை அச்சம் வரணும். ஒரு பாவி தன்னை தானே திருத்திக் கொள்ளாத வரை அந்த பாவத்தை விட முடியாது. என்னதான் சட்டத்திட்டம் போட்டாலும், என்னதான் குர்ஆன் ஹதீஸ் இருந்தாலும், நம்ம உள்ளத்துல இறை அச்சம் இல்லைன்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம உருப்பட முடியாது. அப்ப நம்ம உள்ளத்துல இறை அச்சம் இருந்தால்தான், அல்லாஹ்வுடைய பயம் இருந்தால்தான் இந்த சமுதாயத்துல தவறுகள் குறையுமே தவிர, உள்ளத்துல இறையச்சம் வராத வரை சமுதாயத்துல ஒற்றுமை இருக்காது, கொடுக்கல் வாங்கல்ல நேர்மை இருக்காது, பெரியவர்களை மதிக்க மாட்டோம், சிறுவர்களுக்கு இரக்கம் காட்ட மாட்டோம். இப்படி அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சு வாழக்கூடிய வாழ்க்கை தொடர்ந்து கொண்டே இருக்கும். எதுவரை? நம் உள்ளத்தில் இறையச்சம் வருகின்ற வரை இந்த சமுதாயம் இப்படிதான் இருக்கும். நம்ம சமுதாயத்துல தவறுகள் குறையணும்னு சொன்னா நாம் முதல் நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்லுவான், இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பி அன்ஃபுஸிஹிம். ஒரு சமுதாயம் தன்னை தானே திருத்திக் கொள்ளாத வரை அல்லாஹ் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த மாட்டான். சமுதாயம் நேர்வழி பெறணும்னு சொன்னா நம்மை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். நம்மை நாமே திருத்திக் கொள்ளலன்னு சொன்னா எந்த மாற்றமும் சமுதாயத்தில் ஏற்படாது. அல்லாஹ் அந்த மாற்றத்தை அல்லாஹ் தரவே மாட்டான். நாம எந்த அளவுக்கு முயற்சி செய்யறோம் அதை தான் அல்லாஹ் பார்க்கிறான். நமக்கு முன்னால் வாழ்ந்த சஹாபாக்கள் எப்படியெல்லாம் அல்லாஹ் பயந்து வாழ்ந்தாங்க. ஒரு சஹாபி உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாங்க தெரியுமா? அராத உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு ஐ யஜஅல குல்ல ஹயாத்திஹி லில்லாஹ். தன் வாழ்க்கையை முழுவதையும் இறைவனுக்காக வேண்டி அர்ப்பணிக்க துணிஞ்சாங்க. வாழ்க்கை முழுவதையும் தூங்கி எழுந்ததுல இருந்து தூங்குற வரைக்கும், பகல் விடிஞ்சதுல இருந்து இரவு சாகிற வரைக்கும் எல்லா நாட்களையும் இறைவனுக்காக வேண்டி மட்டும் வாழணும்னு நினைச்சாங்க. யாரு? உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி. ஃபஸாம தவீலா, பகல் முழுக்க நோன்பு வைப்பாங்க. வகாமல் லைல, இரவு முழுக்க நின்று தொழுவாங்க. வஜ்தனப இம்ராத்தஹு, இரவுல மனைவியோட சேர மாட்டாங்க. பகல் முழுக்க நோன்பு, இரவு முழுக்க நின்று வணக்கம், மனைவியோட சேர்றதே கிடையாது. வன்சரப இலா இபாதத்திஹி, வணக்க வழிபாடுகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். யாரு? உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு. வதரக்க துன்யா வமா ஃபீஹா, இந்த உலகமும் தேவையில்லை, இந்த உலகத்தில் உள்ள எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு முழுமையாக உலக வாழ்க்கையோடு ஒதுங்கிட்டார். இறைவனுக்காக வேண்டி மட்டும் நான் உலகத்துல வாழ்வேன்னு வணக்க வழிபாடுகள் ஈடுபட்டு கொண்டே தன் வாழ்க்கை கழித்து கொண்டார்கள். இந்த சஹாபியுடைய வீட்டை கடந்து ஒரு தடவை ரசூலுல்லாஹ் கடந்து போறாங்க அவங்க வீட்டை. ஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபமர்ர பி பைத்தி உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு ஃபகாம அலா பாபில் பைத்தி. இந்த சஹாபியுடைய வீட்டை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து போறாங்க. அவங்க வாசல்ல நின்னு வீட்டை பாக்குறாங்க. வீட்டுக்குள்ள அந்த சஹாபியுடைய மனைவி உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்ன கோலத்துல இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த பெண்மணியை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஃபகால மாலகியா குஹைலா முத்தபல்லிலத்தன். இந்த பெண்கள்லாம் வேலை பார்க்கும்போது ஒரு அழுக்கான துணி ஒண்ணு போடுவாங்கல்ல, அப்படி ஒரு அழுக்கான துணியை போட்டுக்கிட்டு தன்னை அலங்கரித்துக் கொள்ளாம, அலங்காரம் எதுவும் இல்லாம ஒரு அழுக்கான ஆடையோட உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த பெண்மணியை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்ன இப்படி அழுக்கான ஆடையில உட்கார்ந்து இருக்கிறீங்க? அலைச உஸ்மானு ஷாஹிதா, உங்க கணவர் ஊர்ல இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. பொதுவா கணவர் ஊர்ல இருந்தாங்கன்னு சொன்னா மனைவி என்ன செய்வாங்க, தன்னை அலங்கரித்துக் கொள்வாங்க. கணவர் ஊர்ல இல்லைன்னு சொன்னா சர்வசாதாரணமா இருப்பாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இப்படி அழுக்கான ஆடையில இருக்கிறீங்களே, உங்க கணவர் வீட்டுல இல்லையா, உங்க கணவர் ஊர்ல இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இப்ப அந்த பெண்மணி சொன்னாங்க, காலத்து பலா, அப்படியெல்லாம் இல்ல, கணவர் ஊர்ல தான் இருக்காரு, வீட்டுல தான் இருக்கிறாரு, வெளியே போயிருக்கிறாரு, ஊர்ல தான் இருக்கிறாரு என் கணவர். அப்ப சொன்னாங்க, அந்த அம்மா சொன்னாங்க, வமா யுல்தஜ அலா ஃபிராஷின் முந்து கதா வ கதா, நீண்ட காலமாக என் கணவர் என்னோடு இரவுல சேர்றது இல்லை, அதனால தான் நான் இந்த கோலத்துல இருக்கிறேன். என்னோடு என் கணவர் சேர்ந்தாருன்னு சொன்னா என்ன நான் அலங்கரித்துக் கொள்வேன், என்னோட சேர்றதே இல்லை, பல நாட்கள் ஆச்சு என் கணவரோட நான் ஒண்ணு சேர்ந்து, நான் ஏன் என்ன அலங்கரிச்சுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. வேற என் கணவர் எப்படி இருக்கிறாரு? வயசூமுன் நஹார பலா யுஃப்திரு, நாள் முழுக்க நோன்பு வைக்கிறாரு, நோன்பு விடுறதே இல்லை. நோன்பு காலத்துல மனைவியோட ஒண்ணு சேர முடியாது, நோன்பு விடுறதே இல்லை, எல்லா நாளும் நோன்பு. ஃபகால முரீஹி ஐயதியனி, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்க கணவர் வீட்டுக்கு வந்தாரு சொன்னா என்ன பார்க்கறதுக்கு வர சொல்லுங்க. கம்ப்ளைண்ட் போயிருச்சு. மனைவி யாரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாங்க? கணவனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க செஞ்சதுக்கு வணக்க வழிபாடு தான், ஆனா இருந்தாலும் மனைவிக்கு தேவையான உரிமையை கொடுக்கல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கணவர் வந்தா என்கிட்ட வர சொல்லுங்க. கணவர் கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபலம்மா ஜாஅ காலத்து லஹு, கணவர் வந்தோன்னு மனைவி சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் அவங்கள கூப்பிட்டாங்க போங்க. ஃபன்தலக இலைஹி ஃபவஜதஹு ஃபில் மஸ்ஜிதி, ஸல்லல்லாஹு பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஃபஜலஸ, பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்காங்க. ஃபஅரத அன்ஹு ஃபபகா, ரசூலுல்லாஹ் பார்த்த உடனே இந்த சஹாபி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நம்மளை பத்தி ஒரு புகார் ரசூலுல்லாஹ் கிட்ட போயிருச்சு. ரசூலுல்லாஹ் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்த உடனே இந்த சஹாபி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மா கால அடுத்து சொன்னாங்க, அந்த சஹாபி சொன்னாங்க, கத் அலிம்து அன்னஹு கத் பலகக அன்னி அம்ருன், என்னை பத்தி ஒரு புகார் உங்ககிட்ட வந்திருக்கு நான் கேள்விப்பட்டேன், அதனாலதான் உங்களை தேடி வந்திருக்கேன்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அந்த சஹாபியை பார்த்து கேட்டாங்க, அன்தல்லதி தசூமுன் நஹார வ தகூமுல் லைல, நீங்க தான் அந்த மனிதரா? பகல் முழுக்க நோன்பு வச்சு இரவு முழுக்க வணக்கத்தில் ஈடுபட்ட அந்த மனிதர் நீங்க தானா? உங்களை தான் உங்க மனைவி இப்படி சொன்னாங்களா?
லா யகவு ஜன்புக அலா ஃபிராஷ், இரவுல தூங்குறதே இல்லைன்னு கேள்விப்பட்டனே, அது நீங்க தானா அப்படின்னு கேட்டாங்க. ஆல உஸ்மான், அந்த சஹாபி ஒரே ஒரு பதில் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இவ்வளோ காரியத்தை நான் ஏன் செஞ்சேன்னு தெரியுமா? பல நாட்களாக என் மனைவியோட நான் சேரல, பல நாட்கள் நான் நோன்பு வைக்கிறேன், இரவு முழுக்க என்று வணங்குறேன். என்ன காரணம் தெரியுமா? கது ஃபஅல்து தாலிக அல்தமிசுல் கைர், நன்மையை நாடி என் வாழ்க்கையை நான் தியாகம் பண்ணிட்டேன். மறுமையில எனக்கு நன்மை வேணும், என் ரப்பு என்ன பொருந்திக்கணும், அந்த நோக்கத்தை நான் அந்த நோக்கத்துக்காக வேண்டி மட்டும்தான் நான் அந்த காரியத்தை நான் செஞ்சேன். எனக்கு என் மனைவிக்கு எந்த ஒரு சச்சரவும் இல்லை, எந்த சண்டையும் இல்லை, நான் நன்மையை நாடி செஞ்சுட்டேன். எவ்வளவு பெரிய வாழ்க்கை பார்த்தீங்களா? இன்னைக்கு நாமளும் வாழ்றோம். அல்லாஹ் நல்ல குடும்பத்தை கொடுத்துருக்கான், நல்ல வருமானத்தை கொடுத்துருக்கான், ஆனா அல்லாஹ் மறந்து வாழ்றோம். ஆனா அந்த சஹாபிக்கு அல்லாஹ் எல்லாம் கொடுத்துருந்தான், ஆனா அல்லாஹ்வுக்காண்டி தன் வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி அந்த சஹாபிக்கு புரியிற மாதிரி சொன்னாங்க. ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லி ஐனிக ஹவ்துன், உங்க கண்ணுக்கு சில கடமைகள் இருக்குது. வலி ஜஸதிக ஹவ்துன், உங்க உடம்புக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமை சிலது இருக்குது. ஃபஸ்ஸும், அதை சொன்னாங்க, ஃபஸ்ஸும் வஅஃதிர், நோன்பு வைங்க, தொடர்ந்து வைக்காதீங்க, விட்டு விட்டு நோன்பு வைங்க. வண்ணம் வக்கும், இரவுல கொஞ்ச நேரம் தூங்குங்க, அப்புறம் எழுந்து வணக்கத்துல ஈடுபடுங்க. தொடர்ந்து தூங்காம வணங்காதீங்க, கொஞ்ச நேரம் தூங்குங்க, கொஞ்ச நேரம் வணக்க வழிபாடுல ஈடுபடுங்க. வஅதி ஸௌஜக, உங்க மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை நிறைவேற்றுங்கன்னா. பல நாட்களாக உங்களோடு உங்க மனைவி சேரல, அவங்க ஏக்கத்துல இருக்கிறாங்க, உங்க மனைவியோட நீங்க சேர்ந்து வாழுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு தன்னை பத்தி சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபஇன்னி அன அசூமு வ உஃப்திரு, உங்களுக்கு வழிகாட்டி நான் தான். நான் என்ன செய்யறேன் தெரியுமா? கொஞ்ச காலம் நோன்பு வைப்பேன், கொஞ்ச காலம் நோன்பை விடுவேன், தொடர்ந்து நோன்பு வைக்க மாட்டேன். அசூமு வ உஃப்திரு வ அனாமு வ உஸல்லி, இரவுல கொஞ்ச நேரம் தூங்குவேன், அடுத்துதான் வணக்க வழிபாடு ஈடுபடுவேன், இரவு முழுக்க வணக்கம் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னாங்க, வ ஆத்தின் நிசாஅ, என் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் நிறைவேற்றுறேன். உங்கள சிறந்த மனிதர் நான் தான், உங்களுக்கு வழிகாட்டி நான் தான். ஆனா நான் எப்படி இருக்கேன்னு கேட்டா, கொஞ்ச காலம் நோன்பு வைப்பேன், கொஞ்ச காலம் நோன்பு விடுவேன், இரவுல கொஞ்ச நேரம் தூங்குவேன், அப்புறம் எழுந்து வணக்க வழிபாடு ஈடுபடுவேன். என் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் சரியா நிறைவேற்றுறேன்னு சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபமன் அகத பிசுன்னதி, என் சுன்னத்தை யார் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறாங்களோ, நான் எப்படி வாழ்றோம் இந்த வாழ்க்கை யார் தன் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறாங்களோ, ஃபகத் இஹ்ததா, அவர்தான் நேர்வழி அடைந்த மனிதர்.
வமன் தரக்கஹா, என் சுன்னத்தை யார் விட்டு விட்டாரோ, நான் காட்டிய முறையில வாழாம என் சுன்னத்தை யார் விட்டு விட்டார்களோ, அந்த சஹாபியை சொல்றாங்க, நீங்க செய்யறது என்னுடைய வழிமுறை அல்ல, நான் அப்படி இல்ல, நீங்க இப்படி இருக்காதீங்க. என் சுன்னத்தை யார் விட்டு விட்டாரோ வல்ல அவர் வழி தவறி விடுவார், உங்களை நீங்க திருத்திக்கங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு. இந்த நிகழ்வு நம்ம பெறக்கூடிய பாடம் என்ன கேட்டா, அந்த சஹாபி சொன்ன வார்த்தை, இவ்வளவு அமல்களையும் நன்மைக்காக வேண்டி செய்யறேன்னு சொன்னாங்கல்ல, அந்த சஹாபிய வாழ்க்கை எங்க, நம்முடைய வாழ்க்கை எங்க? சஹாபாக்கள், மொத்த சஹாபாக்கள் வாழ்க்கை இப்படிதான். மறுமையா உலகமான்னு பார்த்தா மறுமைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. சம்பாதிப்பாங்க, ஆனா அவங்களுடைய நோக்கம் ஃபுல்லா மறுமையா தான் இருக்கும். இன்னைக்கு நமக்கு நோக்கம் ஃபுல்லா உலக வாழ்க்கையா தான் இருக்குது, மறுமையை மறந்தோம். எத்தனையோ வரலாறு இப்படி சொல்லலாம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு மிகச்சிறந்த சஹாபி. அவங்களுக்கு மரண தருவாயில இருக்கிறாங்க, மரணிக்க போறாங்க, மரண சக்கராத்து நேரத்துல இருக்கிறாங்க. லம்மா அன் ஹதரஹுல் மௌத்து பக்கா, மரண நேரத்துல சக்கராத்து நிலையில அந்த சஹாபி தேம்பி தேம்பி அழுகிறாங்க. யாரு? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. ஃபகாலு மா யுப்கீக, அவங்கள சுத்தி இருந்த மனிதர்கள் எல்லாம் கேட்டாங்க, ஏன் அழுகிறீங்க, நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறீங்க, ரசூலுல்லாவோடு வாழ்ந்திருக்கிறீங்களே, சஹாபியா இருக்கிறீங்க, நிறைய அமல் செஞ்சிருக்கிறீங்க, பின்ன ஏன் அழுகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப சக்கராத்து நேரத்துல இருந்த அந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னாங்க, நாமளா இருந்து அப்படி சொல்லியிருக்க மாட்டோம். ஆனா அந்த சஹாபி சொன்னாங்க, ஃபகால வல்லாஹி லா அப்கி ஜஸஅம் மினல் மௌத், எனக்கு மரணம் வரப்போகுதுன்னு பயந்து நான் அழுகல, மரணத்தை பயந்து நான் அழுகல. அடுத்து சொன்னாங்க, அந்த சஹாபி சொன்னாங்க, வலா துன்யா உஹல்லிஃபுஹா பஅதி, எனக்கு பின்னால் நான் விட்டு செல்லக்கூடிய இந்த உலக வாழ்க்கையை நினைச்சு நான் அழுகல, மரணத்தை பயந்து அழுகல, எனக்கு பின்னால் நான் விட்டு செல்லக்கூடிய இந்த உலக வாழ்க்கையை நினைச்சு அழுகல. பின்ன ஏன் அழுகிறேன் கேட்டா, வலா கின்னி சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஒரு ஹதீஸ் சொன்னாங்க, அந்த ஹதீஸ் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, எனவே நான் கண்ணீர் வடிச்சு அழுகிறேன். அது என்ன ஹதீஸ் தெரியுமா? எவ்வளவு பெரிய வார்த்தை, அவங்க எப்படிப்பட்ட சஹாபி, அவங்களுக்கு இருக்கிற பயத்தை பாருங்க, அல்லாஹ்வுடைய அச்சத்தை பாருங்க. அந்த சஹாபி சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன ஒரு ஹதீஸ் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, எனக்கு அழுகையா வருது. சொன்னாங்க, என்ன ஹதீஸ் அது, என்ன ஹதீஸ் தெரியுமா? சமீஅத்து ரசூலுல்லாஹி யகூலு ஹுவ கபலதானி. ஒரு மனிதன் மரணிக்கிறான்னு சொன்னா ரெண்டு நிலையில ஒரு நிலையில தான் மரணிப்பான். ரெண்டு நிலைமை, அதுல ஒண்ணுலதான் ஒரு மனுஷன் மரணிப்பான். அந்த ரெண்டு நிலை என்ன கேட்டா, பக்கபுலத்தும் பின்னார், ஒண்ணு நரகவாசியாக மரணிப்பான், வக்கபுலத்தும் ஃபில் ஜன்னா, ஒண்ணு சொர்க்கவாசியா மரணிப்பான். நான் ஏன் அழுகிறேன்னா, வலா அத்ரி ஃபி ஐயில் கப்லத்தைனி அகூனு, இந்த ரெண்டுல நான் எதுல இருக்குன்னு தெரியாம அழுகிறேன். நான் சொர்க்கவாசியா நரகவாசியான்னு தெரியல, அதை பயந்துதான் நான் அழுகிறேன். மரணத்தை பயந்து அழுகல, உலகத்தை நினைச்சு அழுகல, நான் சொர்க்கவாசியா நரகவாசியான்னு எனக்கு தெரியல, அதை நினைச்சு நான் அழுகிறேன்னு சொன்னாங்கன்னா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. நாமெல்லாம் எப்படி பயப்படணும்? இதுக்கும் அவங்க வாழ்ந்த காலம் எப்படிப்பட்ட காலம் கேட்டா, அல்லாஹ்வுக்கு பயந்த வாழ்க்கை, நேர்மையான வாழ்க்கை, யாருக்கும் அநியாயம் செய்யாத வாழ்க்கை, யாருடைய சொத்தையும் அபகரிக்கல, யாருடைய மனையை நோகடிக்கல, எந்த தொழுகையும் விடல. ஒரு நாட்டுக்கு கவர்னராக இருந்த சஹாபி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு இறக்கிற நேரத்துல நான் நரகவாசியா சொர்க்கவாசியா தெரியலன்னு அழுகிறாங்கன்னு சொன்னா, உலகத்தில் மூழ்கி வாழக்கூடிய நாம ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டே தான் வாழணும். அதுதான் இறையச்சம். சஹாபாக்கள் அதுதான் உயர்ந்து இருக்கிறாங்க. இன்றளவு அவங்க பேசப்படுறாங்கன்னு சொன்னா அவங்க வாழ்ந்த வாழ்க்கை உலகத்துக்கு முக்கியத்துவம் இல்லை, மறுமைதான் முக்கியம் வாழ்ந்தாங்கல்ல. அதனால் அந்த சஹாபாக்கள் இன்றும் போற்றப்படுறாங்க. அந்த வாழ்க்கை நம்ம வாழணும். அதே மாதிரி அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுடைய மருமகனார், கபர்ஸ்தான் இருக்குல்ல, நம்ம இறந்தோன்னு அடக்கம் செய்யறாங்க, கபர்ஸ்தான் கடந்து போனா கபராளிகளோட பேசுவாங்களாம். அது மௌத்தாயிட்டாங்க, அடக்கம் செய்யப்பட்டாச்சு, அவங்களால பேச முடியாது, ஆனா கேட்க முடியும். பதில் சொல்ல முடியாது, ஆனா கேட்க முடியும். ஏன்னா அவங்க கபருல ஒண்ணு சொர்க்கவாசியா இருந்தா இன்பத்தை அனுபவிப்பாரு, நரகவாசி அந்த தண்டனை அனுபவிப்பாரு. ஏன் சொல்றேன்னு கேட்டா, பத்ரு போர்க்களம் முடிந்த பின்னால் கொல்லப்பட்ட எதிரிகள் எல்லாம் ஒரு கிணத்துல போடப்பட்டாங்க. பத்ரு போர்க்களம் முடிஞ்சு அந்த பத்ரு போர்ல கொல்லப்பட்ட எதிரிகள், இஸ்லாத்தை அழிக்க வந்த எதிரிகள் ஒரு கிணற்றுல தூக்கி எறியப்பட்டிருக்கிறாங்க. அந்த மரணித்த அந்த உடல் சடலங்களை பார்த்து ரசூலுல்லாஹ் பேசுறாங்க, அல்லாஹ் எங்களுக்கு வாக்களித்ததை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம், நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம், ஆனா நீங்க ஏத்துக்கலையே, இப்படி ஈமான இளநிலையில மரணிச்சிட்டீங்க அப்படின்னு பத்ரு போர்க்களத்துல கொல்லப்பட்ட எதிரிகளை பார்த்து, அந்த இறந்த சடலங்களை பார்த்து ரசூலுல்லாஹ் பேசுறாங்க. பக்கத்துல இருந்த உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அவங்க மௌத்தாக்கள், அவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்க எப்படி கேட்பாங்க?
இறந்தவங்க எப்படி கேட்க முடியும்? நீங்க சொல்ற சப்தத்தை அவங்களால கேட்க முடியுமா அப்படின்னு பக்கத்துல இருந்த உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உமரே, உங்களை விட அவர்கள் நன்றாக கேட்பார்கள், ஆனால் பதில் சொல்ல முடியாது. உங்களை விட அவர்கள் நன்றாக கேட்பார்கள், ஆனால் பதில் சொல்ல முடியாது. அந்த கபர்ஸ்தானை கடந்து போனா அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு கபராளிகளை பார்த்து பேசுவாங்க. என்ன பேசுவாங்க? யா அஹ்லல் குபூர், இறந்து போன கபராளிகளே, மல் ஹபரு இந்தக்கும், எங்கள்கிட்ட சொல்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது செய்தி இருக்குதா? எங்கள்கிட்ட சொல்றதுக்கு உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு செய்தி இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. சொல்லிட்டு சொல்லுவாங்க, இன்னல் ஹபர இந்தனா, ஆனா உங்கள்கிட்ட சொல்றதுக்கு எனக்கு ஒரு செய்தி இருக்குது. உங்கள்கிட்ட இறந்தவங்களை பார்த்து பேசுறாங்க, கபராளிகளை பார்த்து பேசுறாங்க. எங்க கிட்ட சொல்றதுக்கு உங்கள்கிட்ட எந்த செய்தியும் இல்லை, உங்களால பேச முடியாது. ஆனா உங்ககிட்ட சொல்றதுக்கு எனக்கு ஒரு எங்களுக்கு ஒரு செய்தி இருக்கு. என்ன செய்தின்னு கேட்டா, இந்த உலகத்துல எதை நம்பி நீங்க வாழ்ந்தீங்களோ இந்த உலக வாழ்க்கை இருக்கிற அன்ன அம்வாலக்கும் கது குசிமத், செல்வம் செல்வம்னு செல்வத்தை கட்டி வாழ்ந்தீங்களே, உழைக்கிறதுக்கு பாடாப்பட்டீங்களே, உங்க செல்வங்கள் எல்லாம் நீங்கள் இறந்த பின்னால் பங்கு வைக்கப்பட்டு விட்டது. அந்த செல்வம் உங்களோட வரல. உங்க பிள்ளைகள் பங்கு வைத்துக் கொண்டார்கள், அந்த செல்வம் உங்களோட வரல. அன்ன புயூத்தக்கும் கது சுக்கினத், நீங்கள் வாழ்ந்த வீடு இன்னைக்கு வேற ஒருத்தர் கையில இருக்குது. உங்க வீட்டை இன்னைக்கு வேற ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஆனா அந்த வீட்டை நீங்க இல்லை. நீங்கள் சம்பாதித்த பணம் உங்களோட வரல, நீங்கள் சேர்த்து வச்ச வீடு வாசல் உங்களோட வரல. அன்ன ஜௌஜாத்திக்கும் கது ஜுவிஜத், உங்கள் மனைவிமார்கள் உங்களை விட்டு விட்டு இன்னொரு திருமணம் செய்து கொண்டார்கள். நீங்க இறந்துட்டீங்க, இத்தால இருந்தாங்க, இத்தா முடிஞ்சு வேற ஒரு ஆணை கணவராக ஏற்றுக்கொண்டார்கள், உங்கள் மனைவி உங்களோட வரல. நீங்க இதையெல்லாம் கட்டிதான் நீங்க வாழ்ந்தீங்க, செல்வத்துக்காண்டி வாழ்ந்தீங்க, வீடு வாசலுக்காண்டி வாழ்ந்தீங்க, மனைவிக்காக வேண்டி வாழ்ந்தீங்க, இது எதுவுமே உங்களோட வரல. இதெல்லாம் சொல்லிட்டு சும்மா பகா, அந்த இடத்துல அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு தேம்பி தேம்பி அழுகிறார். கபராளிகளை பார்த்து இந்த கேள்வியை கேட்டுட்டு அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு தேம்பி தேம்பி அழுகிறாங்க. கடைசியில சொன்னாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இந்த கபராளிகள் இருக்கிறாங்க, வல்லாஹி லவ் இஸ்ததாஉ அன் யுஜீபு, இவர்களால் பதில் சொல்ல முடிந்திருந்தால், கற்பனை முடியாது, இறந்து போயிட்டாங்க. ஒரு கால் நான் சொன்ன இந்த செய்திக்கு உங்கள் பதில் சொல்வதாக இருந்தால் என்ன சொல்லிருப்பாங்க தெரியுமா? லக்காலு இன்னா வஜத்னா அன்ன கைர ஸாதி தக்வா, இந்த உலகத்தில் எந்த செல்வத்தை நம்பி நாங்கள் வாழ்ந்தோமோ அது எங்களுக்கு பயனளிக்கவில்லை. இந்த மறுமையில் சிறந்த செல்வம் என்ன கேட்டா தக்வா, இறையச்சம் ஒன்று மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் பயனளிக்கும், அதை நாங்கள் இழந்து விட்டோம் அப்படின்னு அந்த கபரார்கள் பதில் சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. இறந்த பின்னாடிதான் மனுஷன் உணர்றான், நான் சேர்த்து வச்ச செல்வம், நான் வாங்கின வீடு வாசல், என்னை நம்பி வந்த என் மனைவி என்னோடு இல்ல, ஆனா இதற்காக என் வாழ்க்கையை நான் அர்ப்பணிச்சேன், அது எதுவுமே என் கூட வரல. ஆனா மறுமை வாழ்க்கை சிறந்த கட்டுச்சாதம். ஒரு பயணத்துக்கு போறோம்னு சொன்னா உணவு வேணும், காசு பணம் வேணும். ஆனா மறுமைக்கான பயணத்துக்கு என்ன தேவை? காசு பணம் தேவையில்லை, வீடு வாசல் தேவையில்லை. அத்தக்குவா, இறைவனை அஞ்சி வாழக்கூடிய வாழ்க்கை மட்டும்தான் இந்த உலகத்தில் பயனளிக்கும். அதை நாங்கள் எல்லாம் இழந்து விட்டோம் என்று அவர்கள் பதில் சொல்லி இருப்பார்கள். ஆனால் அவர்கள் பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. அதே வார்த்தையை தான் இன்னைக்கு நாம பாடமாக பெற்றுக் கொள்ள வேண்டும். என்னதான் செல்வத்தை சேர்த்தாலும், என்னதான் வீடு வாசல் வாங்கினாலும், தோட்டம் துறவுகள் வாங்கினாலும், என்னதான் அழகான மனைவியோடு வாழ்ந்தாலும், நாம் மரணிக்கும் நேரத்தில் நம்மளோடு வரக்கூடிய ஒன்று அது தக்வா மட்டும்தான், நம்ம செய்யக்கூடிய அமல் மட்டும்தான். இறைவனுக்கு பயந்து வாழ்ந்தால் அதுதான் சிறந்த செல்வம் மரணத்துக்கு பின்னால். எனவே நாம் உலகத்தில் வாழக்கூடிய காலங்களில் மரணத்துக்கு பின்னால் நமக்கு பயன் தரக்கூடிய அந்த தக்வா, இறை அச்சத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து அதே நிலையில் மரணிக்கக்கூடிய உயர்ந்த ஒரு பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் முதல் உரிவானாக. ஆமீன். வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.